Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 23 BM 0820 MF 5245 2012 12வது மாதம் 2013இல் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷனில் வந்து இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் இல்லை. நீங்கள் ரெக்கார்டு எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டியோட டீட்டெயில் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கலாம். வண்டி பார்ட்டிக்கிட்ட இருந்து அப்படியே டைரெக்டாக வந்ததுனால வண்டி கிளியராக இல்லை, சேரோடு இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. மெக்கார்டு வந்து வேறு வண்டி தான் கூட இருக்குது பாருங்கள். டிஸ்கெல்லாம் நல்லா இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்பர் வேணும், ட்ரைலர் வேணும், டேங்க் வேணும், Tractor வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தான், ரீபோல்ட் இல்லை. வண்டியில் மெக்கார்டு மட்டும் கலர் வேறு மாதிரி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு. வண்டியில் ஊக் பெட் இல்லை, சென்டர் கை இல்லை. மற்றபடி வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, பேட்ரி எல்லாமே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 2,25,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா உங்களுக்கு 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. 2 ரூபாய்க்கு மேலே முன்ன பின்ன கிடைக்கும். இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸும் கிடைக்கும். ஒரு 2 ரூபாய் இல்லை 1.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், செக் இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிஸ்கெல்லாம் பாருங்கள், நல்லா பக்காவாக இருக்குது, எந்த டேமேஜும் இல்லை. வண்டி வந்து தெளிவாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, பேட்டரியோடு இருக்குது. MF 5245 MFல வேணும்னு சொல்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா வேலை செய்யுது, எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணி பார்த்துடுங்க. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கா, ரன்னிங் கண்டிஷனில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. வண்டி 2012 மாடல், 13இல் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. 5245, ரெண்டு ஓனரு. வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை. இந்த வண்டியோட ரேட்டு 2,25,000 சொல்கிறாங்க. ஒரு 2 ரூபாய்க்கு மேலே முன்ன பின்ன கிடைக்கும். 1.5 லட்ச ரூபாய் கேரண்டியாக லிமிட்டட் ஃபைனான்ஸில் கிடைக்கும். அதுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், லைசன்ஸ் எல்லாமே உங்கள் ட்ராக் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸும் கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.